தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன்.
சவுதி ரெட் கிரசன்ட் சின்னத்தை தவறாக பயன்படுத்தினால் கடும் நடவடிக்கை. சவுதி சுகாதார கவுன்சில் எச்சரிக்கை. சவுதி சுகாதார கவுன்சில் தனியார் மருத்துவ நிறுவனங்கள் சவுதி ரெட் கிரசன்ட் அமைப்பின் பெயர், சின்னம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய அடையாளங்களை பயன்படுத்தும் போது சட்ட விதிமுறைகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து கவுன்சில் கூறுகையில், இவ்விதிமுறைகள் தற்போது சட்டப்பூர்வமாக அமலுக்கு வந்துள்ளன. அதற்கான உரிமம் இன்றி சின்னம் அல்லது பெயரை பயன்படுத்துவது கடுமையான குற்றம் என எச்சரித்துள்ளது. இந்த விதிமுறைகளின்படி உரிமம் இன்றி ரெட் கிரசன்ட் சின்னம் அல்லது பெயரை பயன்படுத்தும் நபர்கள் அல்லது விதிமுறைகளை மீறி பயன்படுத்துவோர் அதிகபட்சம் 1 வருட சிறை தண்டனை அல்லது 10 லட்சம் சவுதி ரியால் வரை அபராதம் விதிக்கப்படும் என கவுன்சில் அறிவித்துள்ளது. மேலும் ஆயுத மோதல்கள் அல்லது போர் நிலைகளில் தீங்கிழைக்கும் நோக்கத்துடன் ரெட் கிரசன்ட் சின்னத்தை பயன்படுத்தும் நபர்கள் மீது அதிகபட்சம் 15 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.